அரசனின் புதிய உடை ஒரு காலத்தில் அறிவை விட ஆடைகளை அதிகம் விரும்பிய ஒருவன் அரசனாக வாழ்ந்தான் ஒவ்வொரு காலையும் கண்ணாடி முன்னால் என்று ஆடையை கட்டி கழற்றி நேரம் கழித்தான் அவரின் ரகஜிய மக்கள் அன்பை நாடினார்கள் ஆனால் அரசன் ஒருவரின் குரலையும் கேளவில்லை கண்ணாடியில் தெரிந்த அவனது நிழல் மட்டும் பெருமையோடும் பெருமையோடும் அவனுக்கு புன்னகை செய்தது ஒரு இரவு அரசன் நட்சத்திரங்களை நோக்கி ஆழ்ந்த சுவாசமிட்டான் யாரும் இதுவரை காணாத ஆடை எனக்கு தேவை என்று அவன் மெதுவாக சொன்னான் அவன் சூரியனை விட பிரகாசமானதும் காற்றை விட இலகுவானதுமான ஆடையை கற்பனை செய்தான் அப்படியே அவனது மூர்க்கமான ஆசைதானே தன்னை சிக்க வைத்த வலையை நெய்ய தொடங்கியது அடுத்த நாள் இரண்டு அந்நிய தையல்காரர்கள் அரண்மனை வாயிலில் வந்தனர் அவர்கள் தாழ்ந்து வணங்கி எங்கள் ஆடை புத்திசாலிகள் மட்டுமே பார்க்க முடியும் என்றனர் அரசனின் கண்களில் பெருமையும் ஆவலுமாக ஒளி பாய்ந்தது அந்த ஆடையை நான் அணிந்தால் அனைவரும் நான் மிகுந்த அறிவாளி என்று நினைப்பார்கள் என்று அவன் எண்ணினான் தையல்காரர்கள் இரவும் பகலும் வேலை செய்தனர் ஆனால் உண்மையில் ஒன்றும் செய்யவில்லை அவர்களின் கைகள் காற்றில் ஆடியது கத்திகள் வெறுமையையே வெட்டின அவர்கள் கூறினர் இந்த நெய்த துணி பனித்துளியை விட இலகுவானது கனவை விட நயமானது தங்கமும் மாணிக்கங்களும் அவர்கள் பேராசை மிக்க கைகளில் குவிந்தன அரசன் துணியை பார்க்க வந்தபோது அவனுக்கு எதுவும் தெரியவில்லை அவனது இதயம் வேகமாக துடித்தது குளிர்ந்த வியர்வை கழுத்தில் வழிந்தது நான் எதையும் காணவில்லை என்றால் அவர்கள் என்னை முட்டாள் என்று நினைப்பார்கள் என்று அவன் நடுங்கிக் கொண்டே நினைத்தான் அதனால் அவன் போலியான புன்னகையுடன் கைதட்டி பாராட்டினான் அற்புதம் எவ்வளவு அழகானது என்று அரசன் நடுங்கும் குரலில் கூறினான் தையல்காரர்கள் மேலும் வேகமாக வேலை செய்தனர் தங்கள் பொய்களை நெய்தனர் அமைச்சர்கள் எதையும் காணாத போதும் தலையசைத்து பாராட்டினர் சிறிது நேரத்தில் முழு அரண்மனையும் அமைதியும் மாயையும் மூடியது இறுதியாக மாபெரும் ஊர்வல நாள் வந்தது அரசன் தனது புதிய ஆடையில் பெருமையுடன் நின்றான் முறுக்குகள் முழங்கின மிருதங்கங்கள் முழங்கின மக்கள் பார்த்து கொண்டிருந்தனர் சூரிய ஒளி அவனது நிர்வாண உடலில் துணிவுடன் மின்னியது அப்போது அமைதியான கூட்டத்தில் ஒரு சிறிய குரல் எழுந்தது அரசன் உடை அணியவில்லை என்று ஒரு குழந்தை கத்தினது அதிர்ச்சியும் சிரிப்பும் காற்றைப் போல சந்தையில் பரவின பொய் உடைந்தது உண்மை எந்த ஒரு தாளத்தையும் விட பெரிய சத்தமாக ஒலித்தது அவன் ஓட விரும்பினான் ஒவ்வொரு அடியும் தங்க கிரீடத்தை விட கனமாக இருந்தது முதன்முறையாக அவன் உண்மையின் குளிரை தனது உடலில் உணர்ந்தான் அரசன் நகரம் முழுவதும் ஊர்வலத்தில் சென்று கொண்டிருக்க தையல்காரர்கள் காணாமல் போனார்கள் அவர்கள் தங்க அரங்குகளில் ஓடி செல்வம் நிறைந்த பைகளை எடுத்துக்கொண்டு தப்பினர் அரண்மனை வாசலை தாண்டி அவர்கள் வெப்பமான சூரியனின் கீழ் சிரித்தனர் அவர்களின் பின்னால் அரண்மனையில் முட்டாள் பெருமையின் பிரதித்வனி மட்டுமே ஒலித்தது